Hosur அருகே வரையப்பட்ட ambedkar புகைப்படத்திற்கு மாட்டு சாணம் வீசியவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கோபால் வழங்க கேட்கலாம். கோபால், இந்த மர்ம நபர்கள் யார் என்பது குறித்த விவரங்கள் தெரிய வந்திருக்கா? விசாரணையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கு?
ராஜலட்சுமி, Hosur அருகே வரையப்பட்ட ambedkar புகைப்படத்துக்கு மாட்டு சாணி வீசியவர்களை கைது செய்ய வேண்டும் என அந்த ஊர் பொதுமக்கள் வந்து கோரிக்கை விட்டிருக்கிறார். Hosur அருகே நெருகம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கொல்லூர் என்ற கிராமத்தின் சுவர் ambedkar படத்துக்கு வரையப்பட்டுள்ள இந்த வரைபடத்திற்கு இரவு நேரத்தில் வந்து மர்ம நபர்கள் வந்து சாணி அடித்து சென்றனர்கள். இப்போ காலை எழுந்து பார்த்த உடனே அந்த வரையப்பட்ட ambedkar சிலைக்கு வந்து சாணி அடிச்சு தெரிய வந்தது. அக்கம் இருக்கிற பக்கம் வந்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவித்தனர். அதன் பிறகு வந்து காவல்துறையினர் வந்து அந்த சாணியை வந்து அப்புறப்படுத்தினார். அந்த யார் சாணி அடித்தோ உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும் அந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார். குறிப்பாக விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் யாரும் இன்னும் தெரிய வந்ததில்லை. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறையினர் வந்து சொல்லப்பட்டு தெரிவிக்கப்பட்டு வருகிறார். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கோபால்.